எல்லோருக்கும் வணக்கம் மேல இருக்கிற அன்பு அண்ணன்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்ன வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் மீடியாகங்களுக்கும் வணக்கம் நண்பர் தன்ராஜ் எனக்கு ஒரு நல்ல நண்பர் வெண்ணிலா கபடிக்குள்ள படம் ரிலீஸ் ஆனப்போ எப்படி அந்த புரோட்டா காமெடி பேசப்பட்டுச்சோ அதுக்கப்புறம் அதே படத்தை தெலுங்குல பண்ணி அந்த காமெடி அதை விட இங்க நான் பண்ணதை விட இன்னும் மேலும் ஒரு படி மேல அந்த படம் அங்க அவ்வளவு வரவேற்பை பெற்றுச்சு அங்கிருந்து ஒரு ஒரு நடிகன் ஒரு பெரிய நடிகனா காமெடி நடிகனை உருவாகுறாங்க அப்ப எனக்கு போன் பண்ணி உங்க சீன் பண்ணது நான் தான் அப்படின்னு எனக்கு அவரே என்னோட நம்பர் வாங்கி போன் பண்ணி பேசினாரு எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி இருந்துச்சு அதுக்கப்புறம் நானும் பேசினேன் அதுக்கப்புறம் அப்ப அப்ப என்னோட படம் எந்த படம் வந்தாலும் அவர் போன் பண்ணி என்கிட்ட பேசுவார் அதுக்கப்புறம் திருப்பி சென்னையில ஒரு படம் மறுபடியும் நடிச்சேன் அப்புறம் எங்கள் அண்ணன் கன்னியான இயக்கத்தில் நிபந்தனை படத்தில் வந்து அவர் நடித்தார் ஸோ ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருப்போம் எந்திரிக்கிறப்ப நான் பேசுனது அவருக்கு புரியாது அவர் பேசினது எனக்கும் புரியாது அவள் ரெண்டு பேரும் கை விட்டுக்கிடுவான் இதே மாதிரி தான் எப்போவுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும் கண்டிப்பாக திரைவா அப்படின்னு இப்ப விடுதலை படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட ஒரு அரை மரமா பேசினா உண்மைக்கு மச்சு எனக்கு புரியல அது இருந்தாலும் அந்த படம் இதுக்கு நேம்ல சந்தோஷத்துல நான் தேங்க்யூ தேங்க்யூ டார்லிங் தேங்க்யூ டார்லிங் அரைமையம் தெரியாத நான் சொல்லியிருக்கேன் நீ புரிஞ்சிருப்ப என்ன பதிலுக்கு என்னால அவன் பேச முடியலை எனக்கு அவ்வளவு பெருமை சந்தோஷமா இருந்துச்சு தேங்க்யூ நண்பா டேரக்டர்லாம் வந்து ஆகிட்டு இருக்கிறப்ப ஒரு நடிகர் அது காமெடி ஆக்டர் டைரக்டராக வந்திருக்கீங்க ஒரு பெரிய விஷயம் வாழ்த்துக்கள் இந்த நிறைய நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு ஒரு காமெடி நடிகன் ஒரு ஹீரோ கூட ஒரு ஐம்பது நாற்பது படம் ஐம்பது படம் பண்ணாருன்னா ஒரு காமெடி நடிகன் நூற்றம்பது படம் பண்ணிருப்போம் அப்போ நிறைய டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணிருப்போம் எல்லா டேரக்டர் இந்த கண்டிப்பா ஏதாவது நீங்க எடுத்திருப்பீங்க ஸோ அது எல்லாமே இந்த படத்தை நீங்க பதிவு பண்ணியிருப்பீ நான் நம்புறேன் நல்லா இருந்துச்சு ரெண்டு லாங்குவேஜில் போட்டிருந்தாங்க இன்னும் மலையாளம் ஹிந்தி இப்படி நாலு நாலு லாங்குவேஜ்ல எடுத்திருந்தீங்கன்னு எப்படி எனக்கு அப்படியே போயிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி இருந்துச்சு சரி நல்ல பேருக்கு பாலான் எடுக்கறதுனால முடிச்சுக்கலாம்ட்டாங்க நான் அப்போ கேட்டுங்க தம்பி தான் நான் நினைட்டாங்க ரெண்டு லாங்குவேஜ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லை தம்பி நிறைய பண்ணியிருப்பாங்க பாலான் எடுக்கிறதுனால முடிச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டுமே சூப்பரா சின்ன வந்து பார்த்தா உங்களுக்கு நான் தெரிஞ்சு பேசியிருப்பேன் இங்க புள்ள தெரிஞ்சதை பேசியிருப்பேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுவும் அப்பா பையன் பொதுவாக அப்பா பையன் உள்ளத சரியான மேக்கிங் அப்பலாம் தேவை அந்த கதையை அந்த எமோஷன்ல கரெக்டா பதிவு பண்ண பதிவு பண்ண படங்கள் இது வரைக்கும் தோற்றது இல்லை அப்படின்னு நான் நம்புறேன் நிறைய படம் உதாரணத்துக்கு அண்ணன் நடிச்ச அப்பா படமே இருக்குது எங்க அண்ணன் பாண்டியரஞ்சனி இருக்கணும் கேடி பிள்ளாக்கு இல்லாடி அங்க இருக்கணும் யாரடி நீ மோகினி முத்துக்கு முத்தாக இப்படி நிறைய பாண்டிய நாடு நிறைய படங்கள் இருக்குது அப்பாவும் பையனுக்கும் அந்த எமோஷனை கண்டிப்பா சரியா பண்ணிட்டோம்னா அது தோற்றவே கிடையாது அது இதுல இருக்குது கண்டிப்பா இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமையும் நான் நம்புறேன் என்னன்னா படம் எடுக்கிறது மிக்கலை எடுக்கிறது எல்லாமே எடுத்துருவாங்க இன்னைக்கு கொண்டான் அந்த அதாவது ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க அந்த பட்டுப்பட்டு எட்டு பேத்துக்கும் இப்படி ஒரு படம் வளர்ப்பது தெளிவுபடுத்துறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது அவங்க கிட்ட படம் பேசணும் சரி அது என்னவா இல்லடா படம் வராது சரி என்ன படம் அதுக்கப்புறம் அவங்க அவங்க பேசி புரிய வச்சு மைந்தர்கள் இருப்பாங்க உள்ள நல்லா நடிப்பாங்க அப்படின்னு புரியுது பயங்கர கஷ்டமா இருக்குது அப்படி சேர்க்கறது அவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு ஒரு படத்தை எடுத்து மட்டும் இல்லாமல் இங்க இருந்து தமிழுக்கு கொண்டு வந்து அதை சரியா ப்ரமோட் பண்றதுக்காக சப்போர்ட்ல அண்ணன் கொடுத்த ஐடியா கண்டிப்பா நிறையா இருக்கும் நினைக்கிறேன் இன்னைக்கு பாலா பாலாண்ய தலைமை பாண்டியராஜா இப்படி இத்தனை எல்லாத்தையும் வர வச்சு இன்னைக்கு இப்படி மீடியா மீடியா மீடியாக்கு வர வச்சு ஒரு தமிழ் படத்துக்கு எப்படி ப்ரமோட் பண்ணணுமோ அதை அங்க இருந்து முதல் படத்துக்கு சிறப்பா ஐடியாவே சூப்பர் ஏதோ எடுத்தம் போனோம் அப்படின்னு பார்த்தீங்களா கண்டிப்பா இந்த மனக்கடல் தவறாவே ஆகாம நம்பு இந்த படம் பெரிய வெற்றி வெற்றிபுறம் அமையும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அந்த எங்க அண்ணன் அண்ணன் உண்மைக்கு அவர் ஸ்கிரீன்ல மட்டும் இல்ல அவருக்கு பிடிச்ச நிறைய பேர் சொல்லுவாங்க ஹீரோவா வெளியே அவர் ஹீரோய்தான் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில் எனக்கும் அவருடைய ஹீரோ மாதிரி எப்பவுமே ஒரு ஒரு சின்ன ஒரு தொண்டர் நேரத்தில் ஒரு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா கூட ஒரு ஒன் அவர் ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படி ஒரு எனர்ஜியான மனிதர் ரொம்ப பாசிட்டிவ் அவர்கிட்ட நெகட்டிவாக பேசி நான் கேட்கவே கிடையாது இன்னைக்கு நான் ஒரு நடிகனா ஓரளவுக்கு இன்னைக்கு ஒரு மக்கள் தகுந்த நடிகைனா இருக்கேன் அப்படின்னு அதில் கண்டிப்பாக கனியண்ணனுக்கும் அண்ணனுக்கும் அவங்களுக்கும் பங்கு இருக்குது எனக்கு எனக்கு போகாதீ என்ன கூப்பிட்டு நல்ல வாய்ப்பு கொடுத்து நடிக்க மட்டும் இல்லாமல் அந்த எனர்ஜி வார வாரம் ஒன்னால் முடியும்னா சொல்லி அவரோட பாடி லாங்குவேஜ் நான் சில படங்கள புள்ள நான் பண்ணியிருப்பேன் அண்ணனோட பாடி லாங்குவேஜ் என்ன சொல்லி கொடுப்பா பார்த்தீங்க அதையும் நான் நிறைய படத்துல போய் பண்ணிருப்பேன் நான் ரொம்ப நன்றின்னு இன்னைக்கு இந்த படம் கண்டிப்பா எப்ப உங்களுக்கு எண்ணம் போல்னா உங்களுடைய பதிவுகள் உங்களுடைய பங்களிப்பு யாருக்குமே நீங்க குறைஞ்சி மேலே கீழே இவங்களுக்கு அவங்களுக்கு நீங்க விட்டு கொடுத்ததே கிடையாது எல்லாத்துக்குமே உங்க உழைப்பு எப்பவுமே இருக்கும் அந்த உழைப்பு இறுதி நூறு சதவீதம் இருக்குன்னு நான் நம்புறேன் கண்டிப்பா இந்த படம் வெற்றி பெற அமையமுன்னே மேல்முறை எங்க அண்ணனோட ஆதரவு எல்லாத்துக்கும் இருக்கணும்னே நான் கேட்டுக்கிறேன் இந்த படம் வெற்றி மாமர் மாத்துக்கு நன்றி